நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் கூட நம்ம நட்சத்திரங்களை சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுவோம். அது எப்படிங்க நமக்கு வந்து இதுதான் நம்ம நட்சத்திரம் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறக்கும் போது ஒரு வடிவத்தில் நட்சத்திரங்கள் ஒரு கூட்டமாக இருக்குங்க. அந்த நட்சத்திரத்தோட அந்த வடிவத்தோட அடிப்படையில் தான் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும், அதாவது நவகிரகங்கள் அப்படிங்கிறது ஒம்போதுங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்கு பாதங்கள் இருக்கு, அதாவது நான்கு பிரிவுகள் இருக்கு. அப்ப ஒரு நட்சத்திரம் அப்ப இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இப்போ நம்ம நம்ம வந்து இப்போ நட்சத்திரங்களுக்கான குணநலங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, என்ன தொழில் பண்ணலாம், எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களை இவங்க செய்யக்கூடாது, என்ன கலரை பயன்படுத்தலாம், எந்த தெய்வத்தை வந்து இவங்க வழிபடலாம், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன, இவங்க என்ன மரம் வளர்க்கலாம், என்ன உணவு சாப்பிடலாம், அது மட்டும் இல்லாமல் என்ன பறவைகளுக்கு வந்து இவங்க நல்லது பண்ணால் நல்லது, எந்த சித்தர் வழிபாட்டு முறை இவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் இப்போ திருவாதிரையாக இருந்தால் அந்த திருவாதிரை நட்சத்திரம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்மளோட தலை விதியை தீர்மானிக்கிறதுல மூன்று நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பங்குகள் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம மூன்று விதி மதி கதின்னு சொல்லுவோம். இந்த விதி மதி கதியை நமக்கு தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா நம்ம பிறந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரம், அதுதான் நம்ம ஜென்ம நட்சத்திரம். அடுத்து நம்மளோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் தான் நம்மளோட தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ உங்களோட ஜாதகத்தை எடுத்து இந்த மூன்று கிரகங்களும், அதாவது உங்க லக்னம் எங்கே நிற்குது, லக்னாதிபதி எங்கே நிற்குது, உங்கள் சந்திரன் எங்கே நிற்குது, இது மூணையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த அந்த நட்சத்திரக்குரிய வீடியோவை கேளுங்க, அதற்குரிய வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணுங்க, அதற்குரிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக மாறுங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்களை வரிசையாக பார்ப்போம். அனுஷ நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போங்க. அனுஷ நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பதினேழாவது நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, நமக்கு அனுராதான்னு பேருங்க. இது கிரேக்க மொழியில ஸ்கார்பியோனிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரம் வானத்துல பார்க்கும்போது அப்படியே மலர்ந்த தாமரை மாதிரி தெரியும். அப்படி இல்லைன்னா ஒரு குடை போன்ற உருவத்துல தெரியும். இது எந்த மாதத்துல பார்க்கலாம்? நீங்களே பார்க்கலாங்க. நட்சத்திரத்தை வந்து வானத்துல ஜூலை மாசத்தோட முன்னிரவுல, முன்னிரவு அப்படின்னா நம்ம ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த சமயத்துல நீங்க ஆகாயத்துல பார்க்கும்போது ஒரு நட்சத்திர கூட்டம் இருக்கும். அந்த நட்சத்திர கூட்டம் ஒரு விரிந்த தாமரை மலர் மாதிரியோ இல்லை குடை உருவத்திலேயோ இருந்துச்சுன்னா அதுதான் இந்த அனுஷ நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரம் நாலு தொகுதிகள் கொண்ட ஒரு நட்சத்திரம்னு சொல்லுவோம். இது வா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா வாயு பகவான் பிறந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா நல்ல குணம் கொண்டவங்களா இருப்பாங்க, ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க, ஒரு இனிமையான தன்மை, ஒரு தூய்மையான உள்ளம். இவங்களை பார்க்கும் போதே அந்த நட்சத்திர வடிவம் மாதிரி மலர்ந்த ஒரு தாமரை மாதிரியான ஒரு சிரிப்பு இவங்க முகத்துல இருந்துகிட்டே இருக்குங்க. பெரியவங்க கிட்ட, அதுவும் குறிப்பா பெற்றவங்க கிட்ட அன்பு இருக்கும், தெய்வ பக்தி அதிகம் நிறைந்தவங்களா இருப்பாங்க. சாஸ்திரங்கள்ல அதிக ஈடுபாடு இவங்களுக்கு இருக்கும். நல்ல இரக்க சுபாவமும் இவங்களுக்கு இருக்குங்க. எப்பயும் அமைதியா இருக்கணும்னு நினைக்க நினைக்கிற இந்த அது அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு சண்டைன்னு வந்துட்டாங்க அதை விட்டுறவே விட்டுற மாட்டாங்க. ரெண்டுல ஒண்ணு பார்த்தே தீருவாங்க. எதிர்த்துல ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தன்னோட தோல்வியை ஒத்துக்கிற வரைக்கும் அந்த அந்த சண்டைங்கிறத இவங்க வந்து நிறுத்தவே மாட்டாங்க. உறுதியான கொள்கை இவங்க கிட்ட இருக்கும். ஒரு பெரிய கூட்டத்தை நிர்வகிக்கக்கூடிய தன்மை, அதாவது ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா இவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டிங்கன்னா ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கக்கூடியவங்க இந்த அனுச நட்சத்திரக்காரங்க. யார் தப்பு செஞ்சாலும் அவங்க எவ்வளோ பெரிய பொசிஷன்ல இருந்தாலும் தட்டி கேட்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. நிறைய அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த குணம் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க கிட்ட வேலை செய்யறதுக்கு இவங்களுக்கு பிடிக்காதுங்க. இவங்க வேலை செய்யறது அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க. அரசாங்கத்துக்கிட்ட வேணா வேலை செய்வாங்க, ஆனா ப்ரைவேட்ல அதிகமாக வேலை செய்யணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காதுங்க. நிறைய அனுச நட்சத்திரக்காரங்க பாருங்க, தொழிலதிபர்களா இருப்பாங்க. இல்லை ஒரு நாலு பேர்த்தையாவது வச்சு வேலை வாங்கக்கூடிய ஒரு தன்மை இந்த அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி அடுத்தவங்களோட துன்பத்துக்கு இவங்களால முடிஞ்ச ஆறுதலை செய்வாங்க, ஆறுதல் கொடுப்பாங்க, உதவிகள் செய்வாங்க. ஆனா இவங்களோட துன்பத்தை யார்கிட்டையும் பகிர்ந்துக்க மாட்டாங்க. இவங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. நிறைய நல்ல காரியங்களை செய்வாங்க. ஆணாக இருந்தால் பெண்கள் இவங்களை விரும்புவாங்க, பெண்களாக இவங்க இருந்தாங்கன்னா ஆண்கள் நிறைய இவங்களை விரும்புவாங்க. இந்த ஒரு விஷயத்துல இந்த அனுச நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. எதிர்பாலினத்திற்கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
எடுத்த காரியத்தை எப்பேற்பட்டாவது முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்கங்க. வாழ்க்கையில வாழ்க்கை துணைக்கு சம உரிமை கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அடுத்து எந்த பேதமும் இல்லாமல் எல்லாத்துக்கிட்டையும் வந்து சகஜமாக பழகக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு சிலர் வெளிநாட்டு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். பசி பொறுக்கவே மாட்டாங்க. பசி மட்டும் வந்துருச்சுன்னா பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து இந்த அனுச நட்சத்திரக்காரங்க கிட்ட கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு குணம். பெண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அனுச நட்சத்திரக்கார பெண்கள் ஸ்பெஷலான குணம், அந்த காமனான குணம் எல்லாத்துக்குமே இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தோம்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பணக்கார குடும்பத்தில் பிறந்த பெண்களாக இருப்பாங்க. பெரியவர்கள்கிட்ட கணவர்கிட்ட மரியாதை, பக்தி, பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ரொம்ப நீட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி அழகாக இருப்பாங்க. பிறர் செய்த நமக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டாங்கன்னா அந்த நன்றியை வாழ்க்கை முழுக்க மறக்காத தன்மை ஒன்று இருக்குங்க. சளைக்காமல் உழைக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கான தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேர் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்கன்னு சொன்னேன். ரசாயன தொழில் பண்ணுவாங்க, சுரங்கம் சுரங்க சம்மந்தப்பட்ட தொழிலில் இருப்பாங்க, சித்த வைத்தியம் பண்ணுவாங்க, விவசாயம் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க, விளையாட்டு துறையில் இருக்கிறவங்க நிறைய பாருங்க இந்த அனுசம் நட்சத்திரத்தில் இருப்பாங்க. கலைத்துறையில் ஆர்வம் கொண்டவங்களா இருப்பாங்க. டாக்டர்ஸ் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனுஷம் நட்சத்திரத்தில் இருப்பாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு இந்த அனுஷம் நட்சத்திரக்காரங்க தன்னோட வாழ்க்கையில் முன்னேறும் போது ஒரு சின்ன ஸ்ட்ரகிளை சம் சந்திப்பாங்கங்க. திறமையோட வெளியே கொண்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கு பெரிய ஆட்களோட தொடர்பு இவங்களுக்கு நிறையா இருக்குங்க. இவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்காக சூரிய நமஸ்காரம் பண்ணுறதும், தினமும் ஆதித்ய ஹிருதயம் கேட்கறதும், வயதான ஆண்களுக்கு குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில உதவி பண்ணுறதும், குறிப்பாக கோதுமை உதவி கோதுமை உணவு தானம் பண்ணுறதும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. இந்த அனுஷ நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சனியோட நட்சத்திரம். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இது மூணுமே சனியோட நட்சத்திரங்க. இந்த அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் திசை சனி திசை. இந்த சனி திசை பத்தொம்போது வருஷங்க. அடுத்து இவங்களுக்கு ரெண்டாவது தசை வந்து பார்த்தீங்கன்னா புதன் தசை பதினேழு வருடங்கள், கேது தசை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வருடம், சுக்கிர தசை இருபது வருடம், சூரிய தசை ஆறு வருடம். இந்த மாதிரி தான் இவங்களுக்கான திசைகள் இவங்க காலம் முழுக்க ஒரு வரக்கூடிய அமைப்புங்க. இவங்களுக்கான தேவதை அப்படின்னா லக்ஷ்மிங்க. லக்ஷ்மி வழிபாடு இவங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். வாயு பகவான் பிறந்த நட்சத்திரனால வாயு பகவான் வழிபாடும் இவங்களுக்கு ரொம்ப நன்மை கொடுக்கும். இவங்களுக்கான மரம் அப்படின்னா மகிழ மரம். மகிழ மரம் வளர்த்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க வளர்த்துறது ரொம்பவே நல்லது. இவங்களுக்கான பறவை வானம்பாடிங்க. இது ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. இப்போ கூகுளில் போயிட்டு வானம்பாடின்னு போட்டிங்கன்னா அதோட பிக்சர் வரும். அதை எடுத்து நீங்கள் அடிக்கடி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கான விலங்கு அப்படின்னா மான்ங்க.
உங்களை ஆஃபீஸில் மான் உருவத்தை பொ வந்து படமாகவோ இல்லை இப்போ வந்து பித்தளையில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துருச்சு, அதை வந்து வாங்கி எடுத்து வச்சுக்கிறதோ ரொம்பவும் ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னு பார்த்தோம்னா வெண்பொங்கல், பாசந்தி இந்த அடிக்கடி நீங்கள் உணவில் சாப்பிட்றது உங்கள் பிறந்த நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் வர்றனால இதை தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பழம் அப்படின்னு பார்த்தோம்னா நொங்கு, சப்போட்டா. சப்போட்டா பழத்தை தானம் பண்ணுறது, நொங்கு வந்து தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பூ அப்படின்னா செம்முல்லை பூ, செந்நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டானது. இந்த அனுஷம் நட்சத்திர நாளில் செம்முல்லை ம பூவை வந்து நீங்கள் செடி வச்சு வளர்த்துறது, அந்த செடி வளர வளர உங்களுக்கும் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீ மகாலட்சுமி புரீஸ்வரர் திருநின்றையூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய மயிலாடுதுறை கிராமம் வந்து திருநின்றையூர், சாமியோட பேரு ஸ்ரீ மகாலட்சுமி புரீஸ்வரர். இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ரெண்டாவது கோயில் நாச்சியார் கோவில் இருக்கக்கூடிய திருநறையூர் நம்பி கோவில். நாச்சியார் கோவிலுங்கிறது கும்பகோ கும்பகோணத்தில் இருக்குங்க. இந்த ரெண்டு கோவிலும் உங்கள் நட்சத்திரத்துக்கான கோவில்கள்ங்க. அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் அப்படின்னா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரும் திருவாதூர்ல இருக்கக்கூடிய சிவனும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள். உங்களுக்கான சின்னம், எந்த சின்னத்தை பயன்படுத்தினா நம்ம சக்சஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தாமரை மலர் இருக்கிற மாதிரிங்க, வானம்பாடி இரு பூ, உங்களுக்கான பறவை வானம்பாடி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வானம்பாடி பறவையோ, அதே மாதிரி பா காற்றாலை காற்றாலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த காற்றாடியை வந்து வால்பேப்பரில் வச்சுக்கிறதோ வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க ரெட்டிஷ் ப்ரௌன் கலரும் க்ரீம் கலரும். அடிக்கடி க்ரீம் கலரை யூஸ் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. குறிப்பாக வந்து இன்டர்வியூ போகும்போது இல்லை ஒரு மீட்டிங்ஸ் போகும்போது இந்த ரெட்டிஷ் ப்ரௌனையும் க்ரீன் கலரும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான லக்கி நம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சுங்க. அதுவும் எட்டாம் எண் உங்களுக்கு தானாகவே அமைஞ்சுது. சனிக்கிழமைகளில் ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது, இல்லை ஒரு வாகனத்துக்கு தானாகவே எட்டாம் நம்பர் அமையிறது, இந்த மாதிரி தானாக எட்டாம் எண் வந்தால் பயன்படுத்திக்கோங்க. அது உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள் அப்படி உணவுப் பொருட்கள் பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வல்லாரை, செர்ரி பழம், வெள்ளரி பழம், சீத்தா பழம், இதெல்லாம் முருங்கைக்காய், இதெல்லாம் நீங்கள் வந்து உணவில் அடிக்கடி பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு ஒரு முடிவு எடுக்கிறதுல ஒரு குழப்பம் இருந்துச்சு, என்னடா இந்த சரியாக நம்மளால முடிவெடுக்க முடியல அப்படின்னா நேராக மொட்டை மாடிக்கு போயிருங்க. மொட்டை மாடியில் உட்காந்து நீங்கள் யோசிக்கக்கூடிய எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே மாதிரி முற்றம் முற்றம் வச்ச வீடு இருந்துச்சு அப்படின்னா அந்த முற்றத்தில் வந்து உட்காந்து யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு, தீர்க்கமான முடிவு எடுக்க முடியும். உங்களுக்கான சித்தர், நீங்கள் வழிபட வேண்டிய சித்தர் அப்படின்னா வால்மீகி சித்தர். இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு குடியில் இருக்குது, வான்மீகர் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்சால் எட்டு குடியில் போய் அங்கே இருக்கக்கூடிய வான்மீகர்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணுறது நல்லது. இல்லைங்க அப்படின்னா மனசார அவரை நினச்சி தியானம் பண்ணுங்க. அவர் உங்களுக்கான பிரச்சனைகளுக்கான சொல்யூஷனாக ஒரு உள்ளுணர்வாக கொடுப்பாருங்க.
உங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் அப்படின்னா புனர்பூசம் நட்சத்திரங்க. அனுச நட்சத்திரக்காரங்க தனது வாழ்க்கை துணையாக புனர்பூச நட்சத்திரக்காரங்களை தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறது நல்லது. பிஸ்னஸ் பார்ட்னராகவும் அவர் உங்களுக்கு வேணாங்க. அதே மாதிரி மிக முக்கியமான விஷயங்களை கல்யாணம், திருமணம், நிச்சயதார்த்தம், அது மட்டும் இல்லாமல் ஒரு தொழில் தொடங்குறது, அது எல்லாமே நீங்கள் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நடத்துகிறத தவிர்த்துக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது வரைக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்த்தோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் உங்களோட லக்னம் நிற்கிற நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரத்தையும் சேர்த்து பார்க்கணும்னு சொன்னேங்க. எனக்கு லக்னம் எங்கே நிற்குதுங்க, லக்னாதிபதி எங்கே நிற்குதுங்கன்னெலாம் சொல்ல தெரிலங்க, பார்க்க தெரிலங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட குணங்கள் இப்படி இருக்கும், நீங்கள் எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகளை, ஒரு கன்சல்டேஷனை உங்களுக்கு கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.